ஏய் மது, என்ன சாப்பாடு கொண்டு வந்த? இன்னைக்கு நான் பருப்பு சாதம் தாண்டி கொண்டுட்டு வந்தேன். ஏய் லலிதா, நீ என்னடி சாப்பாடு கொண்டு வந்த?
நானு லெமன் ரைஸ் கொண்டு வந்தேன்டி.
ஏய் சரண்யா, நீ என்னடி கொண்டு வந்த?
நானு மீன் குழம்பு கொண்டு வந்தேன்டி.
என்னது மீன் குழம்பா? சீ, அது ஒரு மாதிரி நாத்தம் அடிக்குமேடி. நான்வெஜ்னா எப்படி ஸ்கூலுக்கு கொண்டுட்டு வர?
இல்லடி, அம்மா வேலைக்கு லேட்டாச்சுன்னு நேற்று வச்ச மீன் குழம்ப சூடுபடுத்தி கொடுத்துட்டாங்க, போயிட்டாங்கடி.
சீ.
ஏய் திவ்யா, ரொம்ப ஓவரா பண்ணாதடி. நீ என்னமோ நான்வெஜ் கொண்டு வந்ததே இல்லாத மாதிரி பேசுற.
சரி வாங்கடி, சாப்பிட போலாம். டேய், அவளுக்கு கிளம்பிட்டாளுகடா சாப்பிடறதுக்கு. டேய் அபி, வாடா சாப்பிட போலாம். பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட போயிட்டாளுங்க. இல்லடா முருகேசு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வர மறந்துட்டேன்டா. டேய் சதீஷ், நீ சாப்பாடு கொண்டு வந்தியாடா?
டேய், நானும் சாப்பாடு கொண்டு வரலடா.
டேய் முருகேசு, நீ சாப்பிடு, நாங்க வெளியில போய் கடையில சாப்பாடு வாங்கிட்டு வரோம். டேய், நான் மட்டும் எப்படா தனியா சாப்பிடுறது? வாங்கடா, மூணு பேருமே போய் வாங்கிட்டு வரலாம். சரி வாங்கடா போலாம். ஏய் நர்மதா, இந்த பக்கம் வாடி, எனக்கு இந்த மீன் குழம்பு வாடையே ஆகாதடி. ஏய் இந்த பக்கம் வாடி.
நட்டிக்காதடி, வீட்லனா சாப்பிடாமலையா இருப்ப? என்னமோ அவ உன் டிஃபன் பாக்ஸ்ல கைய விட்ட மாதிரி ஓவரா நடிக்கிற. நடிப்புக்காரி நடிப்புக்காரி. ஏய் விடுடி, பரவாயில்ல, சண்டை போட்டுக்கிட்டு. ஏய் நர்மதா, இந்த பக்கம் வாடி, நான் அந்த பக்கம் போயிடுறேன். சரிடி, வரேன் இரு. டேய் அபி, சாப்பிடாம எங்கடா போறீங்க மூணு பேரும்?
அத்துவாடி, சாப்பாடு கொண்டுட்டு வரலடி. சதீஷும் சாப்பாடு கொண்டுட்டு வரலையா, அதான் ரெண்டு பேரும் போய் கடையில சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு போனோம். இவனும் கூட வரேன்னு சொன்னான், அதான்டா போறோம்.
கடையில போயாடா சாப்பாடு வாங்க போறீங்க? அது என்னடா நல்லாவா இருக்கும்? சாப்பிட்டா வயிறுமே நொம்பாதேடா.
அதுக்கு என்னடி பண்ண சொல்ற? கடையில தான் வாங்கி ஆகணும், இல்லைன்னா பட்டினி தான் கிடக்கணும். அப்புறம் என்ன, கடைக்கு தான் போகணும், அதான் போயிட்டு இருக்கேன்டி.
ஏன்டா அபி இப்படி சொல்ற? என்னோட சாப்பாடை எடுத்துட்டு போடா, போய் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுங்கடா, போங்கடா.
சீ, மீன் குழம்பா? நான் புளி குழம்பு கொண்டாந்தேன்ல, இத வேணா உன் ஃப்ரெண்ட் அபிக்கு குடுடி.
டேய் அபி, நான் மீன் குழம்பு தாண்டா கொண்டாந்தேன், நீ வேணா அவளோட புளி குழம்பு வாங்கி சாப்பிடுடா. லே புளி குழம்பா? டே எனக்கு புளி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்டா, வாங்கடா வாங்கடா.
லே, புளி குழம்பு நல்லா வாடா இருக்கும். மீன் குழம்புனா எத்தனை நாள் வச்சு சாப்பிட்டாலும் சும்மா சுவையா இருக்கும்டா. சரண்யா குடுட்டி, நான் உன்னோட சாப்பாடவே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் பாத்தியாடி, நீ கொடுத்த சாப்பாடை வேணான்னு சொல்லிட்டு அவன் அவ சாப்பாடை வாங்கி சாப்பிட்றான். லல்லி, நானும் சாப்பாடு கொண்டு வரலடி. அபி சாப்பாடு கொண்டு வரலன்னதும் திவ்யா கேட்டா, நான் சாப்பாடு கொண்டு வரலன்னு சொன்னதுமே யாருமே கேட்கலட்டி. ம் கேட்க யாருமே இல்லாட்டி பட்டினி கண்டு சாவு போட்டா.
சும்மா இருல, ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற?
சரண்யா, உங்களுக்கு சாப்பாடு பத்துமில்லச்சி.
இருக்குடா அபி, எங்களுக்கு போதும்டா, இந்தா. அக்கா, என்னோட அண்ணன் இருக்கானா? டே அபி, அபி உன்னோட தம்பி வந்திருக்காம்ல.
வரேன் டி. என்ன அஜித்து?
நீ சாப்பாடை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டலனா, அதான் அம்மா என்கிட்ட கொடுத்து விட்டுச்சுனா.
எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போடா.
அண்ணா, உனக்கு பிடிச்ச புளி குழம்புனா.
அப்படியா? குடு குடு, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போ, பாத்து போடா.
சரிண்ணா, நான் போயிட்டு வரேன்.
சரண்யா, இந்தாட்டி என்னோட சாப்பாடை நீ சாப்பிடு, உன்னோட அதை நான் சாப்பிட்டுக்கிறேன்டி.
டேய் அபி, உனக்கு புளிக்குழம்பு பிடிக்கும்னு உன்னோட தங்கச்சி சொன்னாலடா, சாப்பிடுடா, நான் லலிதா கூட சாப்பிடுறேன்.
புட்டிட்டி சாப்பிடு ஒழுங்கா, இல்ல பேச மாட்டேன்டி.
பாத்தியாடி திவ்யா, உன் சாப்பாட வேண்டான்னு சொன்னா, ஆனா அவனுக்கு புளிக்குழம்பு தான் ரொம்ப பிடிக்க மாட்டி.
ஆமாண்டி, அந்த சரண்யா ரொம்ப தான் பண்ணிட்டே இருக்கா.
டேய் வாட்டா, ரொம்ப பசிக்குது.
வரேன்டா.
லே முருகேசு, இந்த மீன் குழம்ப நீ சாப்பிட்டுடா. எனக்கு மீன் குழம்புனா சுத்தமா பிடிக்காதுடா, ப்ளீஸ்டா.
ஏன்டா அப்புறம் வாங்குன? உன் தம்பி கொண்டுட்டு வந்த சாப்பாடை வாங்கி நீ சாப்பிடலாம்ல, அவளுக்கு அதுக்குள்ள கொடுத்துட்ட.
என்னடா இப்படி சொல்ற? நம்ம கடையில வாங்க போறோம்னு சொன்னதும் மத்த பிள்ளைங்க எல்லாம் சும்மா தானே இருந்தாளுங்க. சரண்யா மட்டும் தானே அவ சாப்பாட கொடுத்தா. திவ்யாவும் அவ சாப்பாட சீன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவளுக்கும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்லடா, நம்மளும் வேணான்னு சொல்லிட்டா, அதான்டா வாங்கினேன்.
நீ சொல்றதும் கரெக்டு தான்டா. இல்லைன்னா திவ்யா ஓவரா சீன் காட்டியிருப்பாடா.
டேய், ஒரு விஷயத்தை கவனிச்சியாடா?
என்னடா?
உனக்கும் மீன் குழம்பு பிடிக்காது, திவ்யாவுக்கும் மீன் குழம்பு பிடிக்காது. எங்கேயோ இடிக்குது இல்லடா.
ஆமாண்டா, திவ்யா எனக்கும் மீன் குழம்பு பிடிக்காதுன்னு சொன்னப்போ நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நமக்கு பிடிச்சது அவளுக்கும் பிடிக்குது, நமக்கு பிடிக்காதது அவளுக்கும் பிடிக்காதுன்னு சொன்னதும் நானும் திவ்யா கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா சரண்யா பிள்ளை பொக்குன்னு போயிடும் இல்லையா, அதான் சொல்லல. திவ்யா மனசுல சொல்லி இருந்தா கொஞ்சமாவது இடம் பிடிச்சிருப்பேன்டா. மிஸ் ஆயிடுச்சுடா.
நானும் அந்த லலிதா பிள்ளை ஏதாவது கேக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன்டா. ஆனா ஒரு வார்த்தை கூட கேட்கல பாரேன்டா. தின்னி மாடு தின்னுக்கிட்டே தான் இருக்கா, நிமிந்து கூட பார்க்கலடா. என்னமோ டிஃபன் பாக்ஸ நான் புடுங்கிருக்குவேன்னு நினைச்சிட்டு இருந்தாலோ என்னமோ, என்ன நினைச்சு தொலைச்சாலோ. போ.
<laughs>
ம், சிரிக்காதீங்கடா.